MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். அமேசான் ப்ரைமில் வெளியாகும் வெப்சீரிஸ் படங்களின் லிஸ்ட் பற்றி பார்க்கலாம். சூர்யா முதல் அசோக் செல்வன் வரை. சூர்யாவின் கங்குவா, ராம் சரணின் கேம் சேஞ்சர், ரிஷப் செட்டியின் காந்தாரா டூ, இயக்குனர் நலன் குமாரசாமி கார்த்தி திரைப்படம் உள்ளிட்ட பல படங்கள் திரையரங்குகளில் வெளியான பிறகு அமேசான் பிரைம் தளத்தில் வெளியாக இருக்கின்றன. அந்த படங்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். மும்பையில் நடந்த நிகழ்வில் அடுத்த ஒரு ஆண்டுக்கு அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியாக உள்ள திரைப்படங்களையும் சீரீஸ்களையும் குறித்து அறிவித்திருக்கிறது. பிரபல நடிகர்கள் பலரும் இந்த விழாவில் பங்கேற்றனர். இந்த ஆண்டு மட்டும் அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் படங்கள், சீரீஸ் என மொத்தமாக அறுபத்தி ஒன்பது வெளியீடுகளை பார்வையாளர்களுக்கு எடுத்து வருகிறது. தமிழ், தெலுங்கு, இந்தி என பல மொழிகளில் படங்களும் வெப்சீரிஸும் வெளியாகின்றன. அந்த லிஸ்டை இப்போது பார்க்கலாம். முதலில் தமிழ் படங்கள். இந்த வருடம் பல தமிழ் வெப்சீரிஸ்கள் வெளியாக இருக்கிறது. அதில் தற்போது ரிலீஸுக்கு தயாராகி இருப்பது இன்ஸ்பெக்டர் ரிஷி. தெலுங்கு நடிகராக பெரிதும் பரிச்சயமான நடிகர் நவீன் சந்திரா ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் திரைப்படத்தின் மூலம் கோலிவுட்டிலும் பெரிதாக பேசப்பட்டார். அவர் நடிப்பில் உருவாகி இருக்கிற தொடர்தான் இன்ஸ்பெக்டர் ரிஷி. இயக்குனர் நந்தினி ஜே எஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த வெப்சீரிஸ் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியாகுகிறது. இது மட்டுமன்றி இவர் நடித்திருக்கிற ஸ்னேக் அண்ட் லாடர்ஸ் என்ற மற்றொரு தமிழ் வெப்சீரிஸும் இந்த ஆண்டு வெளியாக இருக்கிறது. இந்த வெப்சீரிஸில் கிரியேட்டிவ் தயாரிப்பாளராக கார்த்திக் சுப்புராஜ் பணியாற்றியிருக்கிறார். இதன் பிறகு பீரியட் ஆக்ஷன் வெப்சீரிஸாக அசோக் செல்வன் நடிப்பில் உருவாகி இருக்கிறது கேங்ஸ் குருதி புனல். கேங்ஸ் குருதி புனல் நாசர், நிமிஷா சஜயன், ரித்திகா சிங் ஆகியோர் இந்த வெப்சீரிஸில் நடித்திருக்கின்றனர். இந்த சீரீஸில் சௌந்தர்யா ரஜினிகாந்த் கிரியேட்டிவ் தயாரிப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். அதேபோல கடந்த முறை வெற்றி பெற்ற சுழல் வெப்சீரிஸின் இரண்டாவது சீசன் இந்த ஆண்டு வெளியாகும் எனவும் அமேசான் பிரைம் அறிவித்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுழல் வெப்சீரிஸின் முதலாவது சீசனை இயக்குநர்கள் புஷ்கர் காயத்ரி இயக்கியிருந்தனர். கதிர், ஐஸ்வர்யா ராஜேஷ், ஸ்ரேயா ரெட்டி, பார்த்திபன் உள்ளிட்டோர் முக்கிய வேடங்களில் நடித்திருந்தனர். இதனை தாண்டி சில தமிழ் திரைப்படங்கள் திரையரங்க ரிலீஸுக்கு பிறகு வெளியாக இருக்கின்றன. அந்த வரிசையில் முதலாவதாக இருப்பது சூர்யா நடிப்பில் உருவாகி இருக்கிற கங்குவா.
கங்குவா திரைப்படத்தை வாங்கியுள்ளது அமேசான் பிரைம். இந்த நிகழ்வில் வைத்துதான் கங்குவா திரைப்படத்தின் டீசரும் கூட வெளியிடப்பட்டது. அடுத்து ஹிந்தி படங்களை பற்றி பார்க்கலாம். பாலிவுட்டில் இந்த வருடம் பார்வையாளர்களுக்கு விருந்து படைக்க பல வெப் சீரிஸ்கள் வரிசையில் இருக்கின்றன. பலரும் எதிர்பார்த்து காத்திருந்த ஃபேமிலி மேன் வெப் சீரிஸின் மூன்றாவது சீசன் இந்த ஆண்டு வெளியாகிறது. அதன் பிறகு பங்கஜ் திரிபாதி நடிப்பில் ஏற்கனவே மிர்சாபூர் வெப்சீரிஸின் இரண்டு சீசன்கள் வெளியாகி இருந்தன. பெரிய அளவிலான எதிர்பார்ப்புக்கு பிறகு இந்த வெப்சீரிஸின் மூன்றாவது சீசன் இந்த ஆண்டு வெளியாகும் என அறிவித்திருக்கிறது. இது மட்டுமன்றி பஞ்சாயத், பாதால் லோக் உள்ளிட்ட ஹிட் வெப்சீரிஸ் சீரிஸ்களின் அடுத்த சீசன்களும் வெளியாக இருக்கின்றன. பிரியங்கா சோப்ரா நடிப்பில் வெளியாகியிருந்த சிட்டாடல் என்ற ஹாலிவுட் வெப்சீரிஸின் இந்திய ஸ்பின் ஆப்பாக தயாராகி இருக்கிறது. பிரியங்கா சோப்ரா நடிப்பில் வெளியாகியிருந்த சிட்டாடல் என்ற ஹாலிவுட் வெப்சீரிஸின் இந்திய ஸ்பின் ஆஃபாக தயாராகி இருக்கிறது. சிட்டாடல் ஹனி பன்னி, வருண் தவான், சமந்தா நடிப்பில் உருவாகி இருக்கிற இந்த வெப்சீரிஸை ராஜ் அண்ட் டி கே இயக்கியிருக்கிறார்கள். இதன் பிறகு வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி சாரா அலிகான் நடிப்பில் உருவாகியுள்ள ஏவதான் மேரே வதான் திரைப்படம் வெளியாகிறது. இது மட்டுமன்றி அபிஷேக் பச்சானின் பி ஹாப்பி, அனில் கபூரின் சுபேதர் ஆகிய திரைப்படங்களும் இந்த ஆண்டு வெளியாகின்றன. நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.